வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி வந்து சந்தோஷத்தை பற்றின ஒரு கதையோட வந்திருக்கேன். சுவாமி சுகபோதானந்தா எழுதின மனசே ரிலாக்ஸ் அப்படிங்கிற புக்கிலேருந்து ஒரு கதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு செல்வந்தருக்கு வந்து எதுலேயுமே சந்தோஷம் கிடைக்கலையா. சந்தோஷத்துக்காக அவர் ஊர் ஊராக போய் பார்த்தாராம், சந்தோஷம் கிடைக்கல. வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ம மது மதுபானத்தில், போதைப் பொருட்களில் எல்லாம் விதவிதமாக எது எதுலெல்லாம் சந்தோஷம் கிடைக்குமோ எல்லாம் முயற்சி பண்ணி பார்த்து எதுலேயுமே அவருக்கு சந்தோஷம் கிடைக்கலையா. அப்போ அவருக்கு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்களாம், துறவரம் போனால் நல்லா சந்தோஷம் கிடைச்சிரும் அப்படின்னு யாரோ சொன்னாங்களாம். இதை நம்பி அவர் என்ன பண்ணார், அவரோட சொத்துக்கள் எல்லாத்தையும் தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டிட்டு அந்த ஊரில் இருக்கிற ஒரு யோகிக்கிட்ட போய் சொன்னாராம். அவரோட காலடியில் வச்சுட்டு, சுவாமி, நான் வந்து என்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் நான் வந்து தங்கம், வைரம், வைடூரியமாக எடுத்து வந்து உங்கள் காலடியில் வச்சுருக்கிறேன். எனக்கு இதிலேருந்து எதுவுமே வேண்டாம், எனக்கு நல்ல மன அமைதியும் சந்தோஷமும் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அந்த யோகி வந்து இவர் சொன்னதை காதுலையே போட்டுக்கிட்ட மாதிரி தெரியலையாம். உடனே அந்த மூட்டையில் இருக்கிற இதை திறந்து பார்த்தாராம். நம்ம தங்கம் வைரம்லாம் அப்படியே ஜொலிக்குதான், கண்ணை பறிக்குதான், ஜொலிக்குதான். இவர் ஒன்றுமே சொல்லாமல் அந்த யோகி அதை வந்து மூட்டையாக கட்டிட்டு தலை மேலே வச்சுக்கிட்டு குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாராம். இந்த செல்வந்தருக்கு ஒன்றுமே புரியலையாம். அடாடா, நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்ட மாட்டிருக்குது, ஒரு போலி சாமியார்கிட்ட கொண்டு வந்து நம்மளோட சொத்து இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டோமே, நான் என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு இவரும் அவர் பின்னாடியே ஓட ஆரம்பித்தாராம். அந்த யோகி ஓடிக்கிட்டே இருக்கிறாராம். இவர் பின்னாடி செல்வந்தர்னால ஓடவே முடியலையா. அவர் வளைஞ்சு வளைஞ்சு இந்த சந்தில் பூந்து அந்த சந்தில் பூந்து ஓடிக்கிட்டே இருக்கிறாராம். இவர் செல்வந்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை பின்தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்தாராம். அப்போ ஒரு கட்டத்தில் யோகி வந்து நின்றுட்டாராம். அப்போ செல்வந்தருக்கு பக்கத்தில் போன பின்னாடி அந்த யோகி வந்து சரி இவர் மூட்டையை வந்து இந்த செல்வந்தர்கிட்டயே கொடுத்துட்டு, இந்த உன்னோட மூட்டை எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாராம். உடனே செல்வந்தருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியலையாம். ஆ சரி சரி, என்னோட செல்வம் எனக்கு திரும்ப கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அப்போ யோகி அந்த செல்வந்தரை பார்த்து சொன்னாராம், இப்போ இவ இந்த தங்கமும் வைரமும் எப்பயும் உங்ககிட்ட தான் இருந்துச்சு, நேற்று முந்தா நேற்றெல்லாம் உங்ககிட்ட தான் இருந்துச்சு, அப்போ உனக்கு சந்தோஷம் கிடைக்கல. இன்றைக்கி வந்து அது அதே தங்கம் வந்து என்கிட்ட வந்துட்டு உன்கிட்ட திரும்பி வந்த உடனே எப்படி உனக்கு சந்தோஷம் கிடைக்குது? அப்போ வந்து சந்தோஷங்கிறது வெளியில் வெளியில் வந்து நம்ம தேடக்கூடாது, சந்தோஷங்கிறது நம்மளோட மனசுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த செல்வந்தருக்கு வந்து புரிய வச்சாராம். நம்ம நம்மளோட நம்மளே பார்த்தோமா தெரியும், நம்மளோட டெய்லி லைஃப்பில் பார்த்தாலும் தெரியும், நம்ம ஆஃபீஸுக்கு போனோம் அப்படின்னா மேனேஜர் இன்றைக்கி நல்லா வேலை செஞ்சிட்டீங்க, பரவாயில்ல, அதை நல்லா பண்ணியிருக்கீங்க, வெரி குட்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உடனே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு பூரிப்பு வருது. அவர் வந்து என்ன ப்ராஜெக்ட் இன்னும் முடிக்கலையா, எவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், இன்னும் இன்னும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கடுமையாக பேசினார்னா உடனே நம்மளுக்கு ஒரு இது இறக்க நிலை வருது, சந்தோஷம் போயிட்டு வருத்தமாக இருக்கிறோம். அப்போ வந்து நம்ம நம்மளே நம்மளை வந்து சந்தோஷம் வந்து வெளியே தான் தேடுறங்கிறத இதான் சொல்கிறாரு. ஆனால் சந்தோஷம் வந்து நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்குது, வெளியில் இல்லை. வெளி விஷயங்களை வச்சு நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை வந்து இழக்காதீங்க அப்படிங்கிறது இந்த கதை மூலயமா சொல்கிறாரு. இன்னொன்று என்னென்னா, நம்ம அறியாமை மூலயமா நம்ம சந்தோஷத்தை இழந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கதை மூலயமான்னு சொல்கிறாரு. அது எப்படின்னா, ஒரு குடிகாரன் ரொம்ப குடிச்சிட்டு ரோட்டில் வந்து படுத்து கிடக்குறானாம். அப்போ வந்து அவனோட ஃப்ரெண்டு வந்து அவனோட சும்மா டீஸ் பண்ணுற மாதிரி இது பண்ணுற மாதிரி ரொம்ப இது மாதிரி பக்கத்தில் வந்துட்டு, ஏய் என்ன நீ, ஏ உனக்கு தெரியாத விஷயம் தெரியாத எங்கே படுத்து கிடக்குற, நேற்று உன் வீட்டுக்கு போனேன், உன் மனைவி விதவையாயிட்டாலாமே, ரொம்ப அழுதுகிட்டு இருக்கிறா, நீ சீக்கிரம் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பன் வந்து சொன்னானாம். உடனே அந்த குடிகாரன் வந்து எந்திரிச்சு உட்காந்துட்டு, ஐயோ நான் என்னடா பண்ணுவேன், என்னோடய மனைவி விதவையாயிட்டாலாமே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டானாம். இப்படி நம்ம வந்து உண்மை இல்லாத விஷயங்களை வந்து நினச்சும் நம்மளோட சந்தோஷத்தை வந்து இழந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல் நம்மளுக்கு புரிய வைக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம முக்கியம் இல்லாத விஷயங்களுக்காகவும் நம்ம சந்தோஷத்தை இழந்துக்கிட்டு இருக்கிறோங்கிறது இன்னொரு கதை மூலமாக சொல்கிறாரு. அது எப்படி சொல்கிற புரிய வைக்கிறார் அப்படின்னா, ஒரு அம்மா தன்னோட குழந்தைய குழந்தையோட கடற்கரைக்கு போகிறாங்க. கடற்கரைக்கு போனப்போ அந்த குழந்தை ஜாலியாக கடல்ல எல்லாம் விளையாண்டுட்டு இருக்குது. விளையாண்டுட்டு திடீர்னு க கடல் அலையில் வந்து அந்த குழந்தை அடிச்சிட்டு போயிடுது. உடனே இந்த அம்மா வந்து ரொம்ப ஐயோ என் குழந்தை போச்சு, என்ன பண்ணுறது, என் குழந்தை போச்சு எப்படி சொல்லிட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ரொம்ப உருக்கமாக அழுகுறாங்க. அலையில் அந்த குழந்தை வந்து திரும்ப வந்துடுச்சு இவங்கக்கிட்டேயே. உடனே இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. குழந்தைய மார்போடு அணைச்சிக்கிட்டே நல்லா முத்தமெல்லாம் கொடுத்து நல்லா மகிழ்ச்சியாக அந்த குழ குழந்தைய வந்து கொஞ்சி மகிழ்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படியே கீழே பார்த்த உடனே அந்த குழந்தை வந்து காலில் வந்து ஒரு செருப்பு தான் இருக்குதாம், இன்னொரு செருப்பை காணோம். அடடா ஒரு செருப்பு காணா போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அம்மா அந்த சந்தோஷ நிலையிலேருந்து டக்குன்னு மாறி மறுபடியும் வருத்த நிலைக்கு போயிட்டு வருத்த அதை அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி முக்கியமில்லாத சில விஷயங்களுக்காகவும் நம்ம சந்தோஷத்தங்களை இழக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு புரிய வைக்கிறாரு. இன்னொரு விதமாக அப்படின்னா, எதுலேயுமே திருப்திப்பட்டுக்காத மனுஷங்க, எதுலேயுமே திருப்திப்பட்டுக்காத மனுஷங்கள் என்ன கதை மூலியமாக சொல்கிறார் அப்படின்னா, ஒரு தோட்டத்தில் ஒரு விவசாயி, அந்த விவசாயிக்கு வந்து அவங்க தோட்டத்தில் அந்த வருஷம் நிறைய தக்காளி பழம் வந்துருச்சாம். தக்காளி வச்சுருக்கிறாரு, நல்ல விளைச்சலாம், எல்லாம் நல்ல விதமான தக்காளிகள் வந்துருச்சாம். ஆனால் அந்த விவசாயி வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தானாம். எதுக்கு கவலைப்படுறான்னு அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப என்னன்னு தெரியலையே அப்படின்னு ஆச்சரியம் வந்து, ஏன்பா இன்றைக்கி தான் இந்த வருஷம்தான் உன்னோட தோட்டத்தில் நல்லா எல்லாம் விளைஞ்சிருக்குதுன்னு சொன்னியே, ஏன் நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த விவசாயி சொன்னாராம், நான் வந்து என் தோட்டத்தில் விளை விளையிற சொத்த தக்காளி எல்லாத்தையும் என்னோடய பன்னிக்குட்டிங்களுக்கு போடுவேன், இந்த வருஷம் நான் அதுக்கு எதை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்களாம். இந்த மாதிரி தான் மனுஷங்கள் எதுலேயுமே என்ன எல்லாமே கிடைச்சும் அவருக்கு வந்து திருப்தி இல்லாத ஒரு மனநிலை இருக்குது. இந்த மாதிரி அவர் விளக்குறாரு திருப்திப்படாத மனுஷங்களை பற்றி. அப்போ அவர் ஃபைனலாக நம்மளுக்கு என்ன தான் வச்சு சரி நம்ம எப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, நம்மளோட சந்தோஷத்தை வந்து பூட்டுன்னு சொல்கிறாரு. எக்ஸாம்பிளுக்கு வந்து பூட்டுன்னு சொல்கிறாரு. அறிவு வந்து சாவின்னு சொல்கிறாரு. நம்ம பூட்டோ பூட்டோட எதிர்பக்கத்தில் திருப்புனா அது பூட்டிக்கும். சரியான பக்கம் நம்ம அறிவை வந்து சந்தோஷம்னா அது எப்படி சாவியை வந்து சரியான பக்கம் திற திருப்புனா தான் பூட்டு திறக்குங்கிற மாதிரி நம்ம அறிவை பயன்படுத்தி சரியான பக்கம் திறந்தால் தான் நம்மளுக்கு சந்தோஷ கதவுகள் வந்து திறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நம்மளோட சந்தோஷங்களை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கதை மூலயமா வெளியில் தேடக்கூடாது. நம்ம சந்தோஷங்கிறது நம்மளோட மனதுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். ரெண்டாவது வந்து எதுலேயுமே ரெண்டாவது கதை என்ன நம்மளுக்கு சொல்லுது அப்படின்னா, முக்கியமில்லை அறியாமையினால். ரெண்டாவது கதை வந்து அறியாமை. இந்த குடிகாரன் வந்து படு அவங்க மனைவி விதவை ஆகிட்டாங்கன்னொடனே அவருக்கு என்ன ஏதுன்னே தெரியல. நம்ம இருக்கும்போது நம்ம மனைவி எப்படி விதவையாவா அப்படிங்கிற அவருக்கு புத்தி சுவாதீனமே இல்லை. அவர் வந்து அறியாமையை நினச்சி அவர் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஏதுங்கிற அந்த அறியாமையை வந்து சொல்கிறாங்க. மூணாவது கதை வந்து கடற்கரை பெண் பெண்மணி. அவங்க வந்து முக்கியமில்லாத விஷயங்களுக்காக அவங்க சந்தோஷத்தை உடனே விட்டுட்டு கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நாலாவது வந்து எதுலேயுமே திருப்திப்பட்டுக்காத மனுஷங்களை பற்றி சொல்கிறாரு. அவர் வந்து விவசாயத்தில் வந்து நல்லா எல்லாமே தக்காளி நல்லபடியாக விளைச்சல் வந்தும் அவருக்கு மகிழ்ச்சி இல்லை. அந்த மாதிரி நம்ம வந்து இந்த நாலு விதமான மனுஷங்களை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அதனால் நம்ம நம்மளோட மகிழ்ச்சி குறையும் போது எதனால் நம்ம வந்து நம்ம மகிழ்ச்சி குறையுது அப்படின்னு நம்ம கொஞ்சம் அறிவுபூர்வமாக நினச்சி நம்ம சந்தோஷ கதவுகளை திறக்கணும். அதுதான் இந்த கதை மூலிமா நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணி சந்தோஷமாக இருப்போம். ஓகேங்களா? ஓகே, பாய். வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.